MM ஆன்மீக கலசம். வாழ்க்கை ஜோதிடர் திரு பி.ஏ. முகுந்தன் முரளி.
உலக சமாதான மகரிஷி சேவா அறக்கட்டளை, மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி மையம் மற்றும் கல்வி மையம், இதனுடைய நிறுவனத் தலைவராகிய ஐயா முகுந்தன் முரளி அவர்களுக்கும் அந்த அவருடன் சேர்ந்து பணியாற்றுகின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, ஜோதிட வரலாற்றிலேயே இதுவரை எண்ணிலடங்கா குருமார்கள் தோன்றி பல காலங்களில் பலவிதமான நூல்களின் மூலமாகவும் பேச்சாற்றல் மூலமாகவும் நேர்முக வகுப்பின் மூலமாகவும் பல கருத்துக்களை எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். நாம் கடந்து வந்த பாதையிலே திருமண பொருத்தம் பார்ப்பது என்பது இன்றைய வாழ்க்கை சூழலிலே மிக மிக எளிமையான ஒன்று போல வாழ்க்கை நடைமுறையில் நமக்கு தெரிகிறது. போன வருஷம் ஒருத்தர் ஒரு கடை வச்சு நடத்திட்டு இருந்தார். 10 வருஷம் மேலே இருக்கும் கடை வச்சு நடத்திட்டு இருந்தார். எலக்ட்ரீஷியன் கடை. கடை எடுத்துட்டாரு. அப்புறம் அவரை பார்த்தேன், என்னப்பா கடை எடுத்துட்டா என்ன பண்ணுறேன்னு கேட்டேன். ஜோசியம் படிக்கிறேன்னு சொன்னார். பரவாயில்லப்பா படி, நல்லா படி அப்படின்னு. இப்போ ஒரு வருஷம் கழித்து இப்போ சமீபத்தில் பார்த்தேன், என்ன தம்பி பண்ணிட்டு இருக்கீங்கன்னு. ஜோசியம் பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறார். ஒரு வருஷம், போன வருஷம் ஜோசியம் படித்தார், இப்போ இந்த வருஷம் பார்க்குறார். இதை நம்ம பாராட்டாமல் இருக்க முடியுமா? கண்டிப்பாக பாராட்டி தான் ஆகணும். அந்த அளவுக்கு அவர் கடும் முயற்சியினால் அதை கற்றுக்கொண்டார் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா 10 பொருத்தம் பார்ப்பது அப்படிங்கிறது எந்த தோஷமும் இல்லாத ஒரு ஜாதகத்திற்கு 10 பொருத்தம் கூட தேவையில்லைன்னு சொல்லிடலாம். தோஷமே ஜாதகத்தில் இல்லை, எதுக்கு பொருத்தம் பார்க்கணும்? என்ன தேவை இருக்கு?
ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் தானே அது தோஷம் வேலை செய்யும். கலத்திர தோஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கலத்திர தோஷத்துக்கு பார்க்கணும். குடும்ப தோஷம், குடும்பம் அமையாமல் இருக்குது, ரெண்டாம் அதிபதி கெட்டு போயிட்டான், அப்போ தோஷம் இருக்கு. லக்னாதிபதி கெட்டு போயிட்டான், அப்போ அவன் தலையெழுத்து கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கு. மூன்றாம் அதிபதி தைரிய வீரிய ஸ்தானாதிபதி, அப்ப தைரிய வீரிய ஸ்தானாதிபதிங்கிறவன் ஏதோ ஒரு வகையில் கெட்டு போயிட்டான், அப்போ அவனுக்கு தேவையான அளவுக்கு ஏதோ ஒன்று குறைவாக இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? தைரியம் மட்டும் சொல்லலை, வீரியம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தைரியத்தோடு ஏன் வீரியத்தை சொன்னாங்கன்னா, என்ன வீரியம்னா என்னன்னா, மனைவியோடு சேர்ந்து அந்த மனைவியை தன்வசப்படுத்துகின்ற ஆற்றல் உடையவனா இல்லையாங்கிறத அந்த மூன்றாம் இடம் சொல்லுது. வெறும் மூன்றாம் இடம் மட்டும் சொல்லாது, அதனுடைய திரிகோணம் பேசும். எப்பயுமே நீங்க எந்த பாவத்தை தொட்டாலும் சரி, அந்த பாவத்தினுடைய திரிகோணம் இயல்பாகவே பேசும். அது யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டியதில்லை. இன்னும் இதுக்கு மேல போனோம்னா, ஒரு பாவத்தில் எந்த நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் நின்றதோ அதன் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் இயல்பாகவே கூடி பேசும். கூடி பேசுமா இல்லையா? ஒரே நட்சத்திரம் தானே. இப்ப சந்திரன் மேஷத்திலே இருந்தாலும் அஸ்வினிலே இருந்தால், சிம்மத்திலே மகத்தில் இருந்தால், தனுசிலே மூலத்தில் இருந்தால் கேது திசையில் பிறந்தவர். இது யாராவது மாற்ற முடியுமா? அதுபோல ஒரு பாவத்தில் நின்ற கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் நின்றதோ அந்த திரிகோணத்திலேயும் அந்த நட்சத்திரத்திலே கிரகம் இருந்து விட்டாலே போதும், அவர்கள் கூடி கும்மாளம் அடிப்பதிலே யாரும் தடுக்க முடியாது. அப்படி இயல்பாக இணைந்து செயல் செய்யக்கூடியவர்கள், நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் கூட்டாக செய்வார்கள் என்று பொருள். இது போல நான்காம் பாவம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா சுகஸ்தானம்னு நம்ம சொல்றோம். இப்ப பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கான சுகஸ்தானம் அப்படிங்கிறதும் பெண்களுக்கான சுகஸ்தானங்கிறதும் என்டையர்லி டிஃபரன்ஸாக இருக்கும். ஆனால் நாலாம் பாவம்ங்கிறது மனிதர்களாக பிறந்த எல்லாத்துக்குமே நாலாம் பாவம் ஒன்று தான். அப்பா ஜோதிட சூத்திரத்தில் நான் அழுத்தமாக சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, திருமண பொருத்தம் பார்க்கும்போது 64 விதிகள் இருக்கிறது.
ஜோதிடத்தில் எண்ணிலடங்கா விதிகள் இருக்கிறது. ஆனால் 64 விதிகளை நீங்கள் கடைபிடித்து பார்த்தால், திருமண பொருத்தம் பார்த்தால், அல்லது ஜாதகமே நீங்க பார்த்தீங்கன்னாலும் கணவன் மனைவி இருவரும் உயிருடம்பு, அசட்டு இல்லை, அதாவது உயிரற்ற ஜடம் அல்ல. இப்ப ஜோதிடமே பொதுவாக நாலாம் பாவம்னா வீடு, வாகனம் இப்படி சொல்லும்போது எல்லாத்துக்குமே ஆசை வருது. நாலாம் பாவம்னா வீடு, வாகனம், அதாவது அந்த மாதிரி வருது. ஆனால் நாலாம் பாவம் சுகஸ்தானம் அப்படிங்கிறதும் அதுக்குள்ள இருக்கு, தாய் வீடு அப்படின்னு இருக்கு. அது இல்லாம ரத்த சம்பந்தமான உறவுகள் அப்படிங்கிறதும் அங்கதான் இருக்கு. ஆனாலும் பாவத்திலே 4, அது பொருள் பாவமாகவும் இருக்கு. இப்ப நாலாம் பாவம் என்பது பெண்களுக்கு, பெண்களுடைய ஜாதகமாக இருந்தால் நாலாம் பாவத்திற்கும் ஆண்களுடைய ஜாதகத்தினுடைய நாலாம் பாவத்திற்குமான வேற்றுமை என்ன, எப்படி அதை நாம் கண்டறிவது அப்படின்னா, நான்காம் பாவம் பெண்கள் அப்படின்னா அவர்களுக்கு உணர்ச்சி ஸ்தானம் என்று பொருள். பெண்களுக்கு அது உணர்ச்சி ஸ்தானமா இல்லையா? ஆண்களுக்கு அங்க என்ன உணர்ச்சி இருக்கா என்ன? பெண்களுக்கு அங்க உணர்ச்சி இருக்கு, ஆண்களுக்கு இருக்கா? அப்ப பெண் ஜாதகமும் ஆண் ஜாதகமும் வேறுபடுதா இல்லையா? அப்ப நான்காம் பாவத்திலே செவ்வாய் என்று இருந்தால் பெண்களுக்கு உணர்ச்சியை தூண்டும் செவ்வாய் தோஷம் வேலை செய்கிறது என்று பொருள். ஆண்களுக்கு இருந்தால் என்ன உணர்ச்சியை தூண்ட போகுது? தூண்டும், அந்த இடத்துல தூண்டாது. நாலாம் பாவத்தில் நின்ற செவ்வாய் நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்ப்பார். அங்கே சுக்கிரன் இருந்தால், ராகு இருந்தால், சனி இருந்தால், புதன் இருந்தால், அதாவது செவ்வாய்க்கான பகை கிரகங்கள் என்று வச்சுக்கோங்க. செவ்வாய்க்காரெல்லாம் பகையா எல்லாம் தூக்கி போட்டுக்குங்க, அங்க போட்டுக்குங்க. அவன் அங்கிருந்து பார்க்கறான், நாலாம் பாவத்திலிருந்து பார்க்கறான், தன்னுடைய பகை கிரகத்தை பார்க்கறான். மேஷ லக்னத்துக்கு 4ல செவ்வாய் உட்காந்தான், நாலாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்த்தான். செவ்வாய் தோஷம் வேலை செய்யுமா செய்யாதா? அந்த பெண் தன்னுடைய கற்பை இழப்பதற்கு தேவையான எல்லா உணர்ச்சிகளையும் தூண்டிக்கொண்டே இருக்கான். ஏழாம் பாவத்து மேலே ஒரு விழுவுது அங்க. ஏழாம் பாவம் என்பது என்ன? பெண்ணுடைய ஜாதகத்திலே கணவன், காதலன் முதல்ல, அப்புறம் தானே கணவன். ஏழாம் பாவம் என்பது முதல்ல இந்த ராசி சக்கரம் அப்படிங்கிறத நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். ராசி சக்கரம் தான் உடம்பு. நான் அழுத்தமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். திருமண பொருத்தம்னு வந்துருச்சுன்னா நீங்க வந்து வீடு, வாகனம், அந்த அசட்டு, அந்த மாதிரி ஒரு பொருள் அப்படிங்கிறது உயிரற்ற பொருள்களை நீங்கள் தனியாக பிரிச்சிருங்க. அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய நோக்கமே ஜீவபாவம், உயிர்காரகத்துவம். ஜோதிடத்தில் ரெண்டு பிரிவு இருக்கு இல்லையா? உயிர்காரகத்துவம் என்ன ஒரு பிரிவு, பொருள்காரகன் ஒரு பிரிவு. ரெண்டு பிரிவை யாரும் பிரிச்சு பேசுறதே கிடையாது, யாருமே பேசுறது இல்லை. ரெண்டு பிரிவு இருக்கா இல்லையா? ஜோதிடமே ரெண்டு பிரிவு தானே. ஒன்று வீடு வாசல் அப்படின்னு சொன்னா அது பொருளாக மாறி போயிடுது.
சுகம் அப்படின்னு சொல்லி வரும்போது அது உணர்ச்சியை குறிக்குதா இல்லையா? நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னாக்கா அது என்ன சொல்றது? உயிருக்கு தானே வலி. அப்ப அது உயிருக்கான வலி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதுபோல உயிர் பாவம். அப்ப உயிர்காரகத்துவம் பாதிக்கப்படுகிறதா, பொருள்காரகம் பாதிக்கப்படுகிறதா? உயிர்காரகம் பலப்படுகிறதா, பொருள்காரகம் பலப்படுகிறதா? ரெண்டுமே ஒரே கிரகம் தான் பேசும், ஒரே இடத்துல இருந்தே பேசும். ஒரே இடத்துல நின்று இப்போ ஒரு ஆண் இருக்கான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவன் முழுமையான ஆணா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜோதிடம் அதை ஒப்புக்கொள்ளவே இல்லை. அவனுள்ளும் பெண்மை இருக்கிறது. இந்த கலப்பு இல்லாம இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. ஆணுக்குள் பெண், பெண்ணுக்குள் ஆண். ஒரு ஜாதகத்துல 12 பாவம் இருக்கு. ஒரு ஆணோட ஜாதகம் வந்தால் லக்னத்திலிருந்து 6 பாவம் வரை அவனுடைய கட்டுப்பாடு, அந்தரங்க விஷயங்கள் அவனுடைய கட்டுப்பாடு. 7ஆம் பாவம் எங்கிருந்து தொடங்குது? வெளியே. 7னா வெளியே தானே. மனைவி எங்க இருக்கா? கணவன் எங்க இருக்கான்? வெளியே தானே இருக்கான். இப்ப 7ஆம் பாவம் வந்து ராசி பொருத்தத்துல, 7ஆம் பாவம் தான் ராசி பொருத்தத்துல முதல்ல தொடங்குற இடமே. ஜோசியத்தை எப்படி வகுத்திருக்காங்க நம்ம முன்னோர். ராசிங்கிறது 7ஆ இருந்தா தானே ராசி பொருத்தம் வரும். 7ல இருந்து தான் உங்களுக்கு ராசி பொருத்தமே வரும். அப்படிதான் வடிவமைச்சிருக்காங்க. 3 4 5 1ல இருந்து எங்கேயும் கிடையாது. 7 வந்தாதான் ராசி பொருத்தம். அப்ப கணவன் எங்கிருந்து தொடங்குறான், மனைவி எங்கிருந்து தொடங்குறான்? 7ஆம் பாவத்திலிருந்து தொடங்குறது. அது புறத்தில் இருக்கிறது. அப்ப அகம் 6ங்கிறது அகம், 7லிருந்து 12 வரைக்கும் புறம். இப்போ லக்னத்திலிருந்து 12 பாவம் வரைக்கும் ஜாதகத்துல ஒரு மனிதனுடைய வாழ்க்கை அவனுடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் 12 பாவங்களும் அவனுடைய உடம்பு தானே. ராசி சக்கரம் என்றால் உடம்பு, உடம்பு என்றால் ராசி சக்கரம். இதை யாராவது மாற்ற முடியுமா, மறுக்க முடியுமா? ஆனா நினைப்பு வரணுமா இல்லையா? ஒரு ஜாதகம் பார்க்கும்போது, திருமண பொருத்தம் பார்க்கும்போது என்ன நினைப்பு வரணும்? இந்த ஜாதகம் பெண்ணோட ஜாதகம்னு வச்சுக்கோங்க. அந்த ஜாதகத்தை பார்த்த உடனே அந்த பொண்ணோட உடம்பு நினப்புக்கு வரணும். தலையிலிருந்து பாதம் வரைக்கும் கிரகங்கள் எப்படி உக்காந்துருக்கு, இந்த பையனுடைய தலையிலிருந்து பாதம் வரைக்கும் என்ன கிரகம் உட்காந்துருக்கு அப்படின்னு தெரிஞ்சா, அப்ப இந்த ஜாதகம் எப்படிப்பட்ட உணர்ச்சி உடையவர், எப்படிப்பட்ட குணமுடையவர், எப்படிப்பட்ட செயலுடையவர் எல்லாம் இதில் இருக்கும், அதுலேயும் இருக்கும். இப்போ 4ஆம் பாவத்தில் செவ்வாய் அமர்ந்து நீச்சம் பெற்று சனியால் பார்க்கப்பட்டார் அப்படின்னு வச்சுக்கோங்க. அது இருக்கு. செவ்வாய் தசையோ சனி புத்தி, சனி தசையோ செவ்வாய் புத்தி வரும்போது வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, தப்ப முடியுமா?
ஏன்னா செவ்வாய் ஏற்கனவே நீச்சமாக இருக்காரு, சனி வேற தொடர்பில் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, தப்ப முடியாது இல்லையா? அந்த எட்டாம் பார்வை, சனியினுடைய எட்டாம் பார்வையானது, அதாவது சனிக்கு இருக்க அந்த செவ்வாய்க்குடைய எட்டாம் பார்வை என்பது சனியின் மீது விழுந்தால் என்ன நடக்கும்? நீச்சமாக இருக்கிறானா இல்லையா? மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்க, லக்னத்துக்கு 4ஆம் இடத்துல நீச்சமாக உட்கார்ந்துருக்கான். லக்னத்துக்கு 11 நின்ற சனி 11ஆம் பாவாதிபதி 11ஆம் பாவத்திலே ஆட்சி பெற்ற நிலையில செவ்வாயால் பார்க்கப்பட்டால் என்ன நடக்கும்? நீச்சம் பெற்ற கிரகம் லக்னாதிபதி அட்டமாதிபதி 4ஆம் பாவத்திலே நீச்சம் பெற்றான், சனியை பார்த்தான், பாதகாதிபதியை பார்த்தான் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப காதல் அப்படிங்கிறதெல்லாம் உடஞ்சி போயிடும்ல, இந்த இடத்துல காதல உடஞ்சி போயிடும். அதே சமயத்தில் அப்பா ஜோதிட சூத்திரத்தில் நாம் திருமண பொருத்தத்தில் முக்கியமாக கவனிக்க வேண்டிய முக்கியமான குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கக்கூடிய விதிகள். ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது நீங்க எந்த கிரகத்தை தொடறீங்க அப்படிங்கிறதுக்கு முதல்ல ஒரு ஜாதகத்தில் அவர் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தாருன்னு நம்ம பார்க்குறோம். சந்திரனை கொண்டு இப்போ திருமண பொருத்தம் பார்க்கறத நெடுங்காலமாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற விதியே தான். ஆனால் காரிய ரூபம், காரண ரூபம், சூட்சம ரூபம், இந்த மாதிரி மூன்று நிலைகளை இணைத்து பார்க்கணும் அப்படின்னு நம்ம மூல நூல்கள் சொல்லுது. ஆனால் நம்ம வந்து அந்த அளவுக்கு போகிறதுக்கு நமக்கு நேரம் இல்லை. நம்மளுடைய அவசர கதியில் நம்ம போயிட்டு இருக்கிறதுனால அதை நம்மளால் முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் என்னை போன்ற ஆய்வு மனப்பான்மைன்னா ஜோதிடத்தில் சரியாக பலன் சொல்ல தெரிஞ்சால் ஜோசியனா இருக்கணும், இல்லைனாக்கா ஓடி போயிடணும், இந்த துறையிலேருந்து இருக்கக்கூடாது. யாருடைய வாழ்க்கையும் நம்மளால் கெட்டு போயிடக்கூடாதுல்ல. நீ பொழைக்கிறதுக்காக எத்தனை பேர்த்துக்கு எடுக்கிறியா, நீ பொழைக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவியா அப்படின்னு இருக்குல்ல. அதில் டாக்டர் தொழிலும் இந்த ஜோசியம்லாம் செய்யக்கூடாது. ஏன்னா இதெல்லாம் மற்றவர்களுடைய வாழ்க்கையில விளையாடக்கூடியதாக இருக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பாவம். ஜோதிட தொழிலே பாவம்னு கூட சொல்லியிருக்காங்க. சின்ன வயசுல அப்படிதான் சொல்லுவாங்க, ஜோசியமாடா அது பாவப்பட்ட தொழில்றாம்பாங்க. அப்படின்னா அவ்வளோ பொய் பேசி பிழைக்கிறான்னு தானே அதுக்கு அர்த்தம். எப்படி சார் பாவமாகும்? எந்த தொழிலாக வேணா இருக்கட்டுமே, நேர்மையாக செய்தால் எப்படி பாவம் வரும்? எதுவுமே நேர்மை தவறினால் குற்றம்தான், நேர்மையோடு செய்தால் குற்றம் இல்லை. இவ்வளோதானே திண்டு போச்சு இல்லை. அதனால நேர்மை தவறும் பட்சத்தில் எப்படி வேணா பொழைக்கிறது. அதுக்கு தான் சொன்னேன், போன வருஷம் படித்தான் இந்த வருஷம் ஆபீஸ் போட்டு பார்க்குறேன்றான். திருமண பொருத்தம்லாம் நிறையா வருதுங்கிறான். எனக்கு கொஞ்சம் சிரிப்பாகவும் இருந்துச்சு. இருந்தாலும் யாரையும் நம்ம கேலி பண்ணுற கூத்து பண்ணுறதுக்காக விஷயம் அல்ல. தம்பி, நீ அப்பா ஜோதிட சூத்திரம் 64 விதிகளை படித்த பிறகு திருமண பொருத்தம் பாருப்பா, ஒருத்தருடைய வாழ்க்கையில் விளையாடாத.
அந்த அளவுக்கு திருமண பொருத்தத்தை வந்து யாரும் கவனிக்காத சில விஷயங்களெல்லாம் விட்டுட்டாங்க. அதனால 10 பொருத்தம் பார்த்து சில பேர் கல்யாணம் பண்ணி ரத்தாகுது. இன்னும் சில பேர் வந்து இப்போ என்ன தசை புத்தி நடக்குது அவரையும் பார்த்து ரத்தாகுது. அப்புறம் ஏக திசை நடக்கக்கூடாது அப்படி மாதிரிலாம் பேசுகிறாங்க. சந்தி அப்படின்னு பேசுகிறாங்க. அப்புறம் செவ்வாய் தோஷம் நாகதோஷத்தை பற்றி பேசுகிறாங்க. எல்லாமே பேசுகிறாங்க. கடைசியாக பார்த்தாக்கா கல்யாணம் ஆகி 3 மாதத்துல பிரிஞ்சு போயிடுறாங்க. யாருக்கிட்டப்பா ஜோசியம் பார்த்தேன்னு கேட்டாக்கா மெட்ராஸ் வரைக்கும் சொல்கிறாங்க. ஆமாம், பேர் சொன்னாலே உலகம் பூரா தெரிகிற மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் சொல்கிறாங்க. அங்கெல்லாம் நாங்கள் பார்த்தோன்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்கெல்லாம் ஜோசியம் தெரியாதவங்க நம்ம சொல்லலை. ஜோதிடம் அவ்வளோ எளிமையானது இல்லைன்னு சொல்ல வரேன் நான். ஜோதிடம் எவ்வளவு கற்றாலும் இன்னும் நாம் கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு அது நுட்பமாக இருக்கிறது. மிகவும் ஆற்றலுடைய அறிவுபூர்வமானதாக இருக்கிறது, நுண்ணியதாக இருக்கிறது. நுண்ணறிவு படைத்தவர்களால் தான் ஜோதிடத்தை தெரிந்து கொள்ள முடியும் என்ற அளவிற்கு அது காரிய ரூபம், அடுத்ததாக காரண ரூபம், அடுத்ததாக சூட்சம ரூபம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பாவக்காரகம், ராசிக்காரகம், கிரகக்காரகம் எப்படி நம்ம சொல்றோமோ அது போல 3 நிலை தொடர்களை உடையது. தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன் 3 பேர் சேர்ந்து ஒரு வேலை செய்வாங்களா இல்லையா? தனித்தனியாக வேலை செய்வாங்களா இல்லையா? அது போல இப்ப திருமண பொருத்தம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சுன்னு சொன்னாலே, திருமண பொருத்தத்தை இப்ப காலம் வந்துருச்சு, தசை நடக்குது, புத்தி நடக்குது, இந்த காலத்துல கல்யாணம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. வயசாகி போச்சு, 18 வயசு பொண்ணுக்கு முடிஞ்சிருச்சு, சட்டப்படி கல்யாணம் பண்ணலாம். இப்ப தசா புத்தி அதுக்கு இடம் கொடுக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கணும். இப்போ ஏதோ ஒரு தசை நடக்குது. இப்போ நான் சொன்ன மாதிரியே தசைன்னு வச்சுக்கோங்க. மேச லக்னத்தில், மேச லக்னம் 11ல சனி இருக்காரு, அல்ல 10ல சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் வந்து கடகத்தில் நீச்சமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் இந்த மாதிரி இருக்கு. ஆனால் சனி வந்து அங்கேயே தான் இருக்கணுங்கிறது இல்லை, எங்க அவிட்டத்தில் தான் இருக்கணும், 1 2 3 4 இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. சித்திரையில் கூட இருக்கலாம். சித்திரை 1 2, சித்திரை 3 4 இருக்கு இல்லையா, அங்கே கூட இருக்கலாம். ஏன் இன்னும் போனாக்கா மிருகசீரிஷம் 1 2 3 4 இருக்கு, அங்கே கூட இருக்கலாம். எந்த கிரகம் வேணா இருக்கலாம். எதுக்கு சொல்றேன், லக்னாதிபதி 8ஆம் பாவாதிபதிங்கிறதுக்கு கூட சொல்லலை. ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருந்தால் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு வேலை. ஏதோ ஒரு கிரகம் நீச்சம்தான், அது நீச்ச பங்கம் ஆகவில்லை அப்படின்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சிச்சின்னு சொன்னா, அந்த நீச்சனுடைய நட்சத்திரத்திலே இந்த 8 கிரகத்தில் எந்த கிரகம் நின்று இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தை அந்த பெண்ணிற்கு இப்ப சனி நின்றார்னு வச்சுக்கோங்க. சனி நிற்கிறாரு, செவ்வானோட நட்சத்திரத்தில் நிற்கிறாரு. அவர் எங்க வேணா நிற்கட்டும், எந்த பாவத்தில் நிற்கட்டும். அங்கே வந்து 11 10ல 11ல நிற்கலாம், அல்லனாக்கா 2 3ல நிற்கலாம், அப்படி இல்லைனாக்கா 6 7ல நிற்கலாம் இல்லையா? எங்க வேணா நிற்கட்டும்.
சனி நின்னாலும் சரி, இந்த 8 கிரகங்கள்ல எது நின்னாலும் எந்த கிரகம் அந்த நீச்சசாரத்தில் நின்றதோ அந்த கிரகத்தை கணவனாக பொருத்தம் சேர்த்தால் அவர்கள் வாழ்க்கையிலே டைவர்ஸ் உறுதி. நீச்ச கிரகம் அப்படின்னா இங்க எது சொல்ல வர்றோம்? உயிர்காரகத்துவத்தை அது கெடுத்து விட்டது. இதுதான் பொருள். உயிர்காரகம் கெட்டுவிட்டது, ஆனா பொருளாதாரத்தை தரும். அதே கிரகம் 11ஆம் பாவாதிபதி 10ஆம் பாவாதிபதி அப்படின்னா அவங்களுக்கு வேலையை கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும். ஏன்னா அது உயிரற்றது, அதை தரும். ஆனால் உயிரை கெடுத்து விடும், அன்பையும் பாசத்தையும் தராது. அப்போ கணவன் மனைவி என்பது வெறும் ஜடமல்ல, உயிர் பொருளாக இருக்கக்கூடிய காரணத்தினால் எந்த ஜாதகத்திலே நீச்ச கிரகம் இருந்தாலும் அந்த ஜாதகத்தில் அந்த நீச்ச கிரகத்தினுடைய நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை தயவு செய்து இனிமேல் பொருத்தம் சேர்த்தாதீர்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் அன்போடும் பாசத்தோடும் அவர்களால் வாழ முடியாது. அந்த சாபத்தை அந்த கிரகம் பெற்றிருக்கிறது. சாபம் என்று சொன்னால் சிலருக்கு பயம் வரும், தோஷம் பெற்றிருக்கிறது என்று வச்சுக்கொள்ளுங்கள். ஆக இது ஒரு கிரகம். இப்ப சனியை சொல்லிட்டோம். சனி பகவான் நீச்சம் பெற்ற செவ்வாயின் சாரத்திலே நின்றதால் ஜீவன் இல்லை. இதோடு முடியல. இப்ப சனி பகவானையே நாம் ஒரே இடத்துல நிறுத்தி வச்சு பேசணும்னா சனி எங்க வேணா நிக்கட்டும், அவிட்டம் நிக்கட்டும், சித்திரை நிக்கட்டும், அல்லது மிருகசீரிசம் கூட நிக்கட்டும். இப்ப சனியை சேர்த்தக்கூடாது, இதுதானே விதி. இதோடு ஜோதிடம் முடிந்து விடவில்லை. சனியினுடைய நட்சத்திரத்திலே ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் மறுபடி பாருங்க. இப்போ கரண்ட்டை ஒருத்தன் தொட்டுட்டான் சார், நான் கரண்ட்டை தொட்டுட்டேன், இழுத்துட்டு இருக்குது, விசுக்கு விசுக்குன்னு இழுத்துட்டு இருக்குது, இப்போ போகுமானாலும் போகுது. யாராவது ஒருத்தர் வந்து என்னை காப்பாத்துறேன்னு என்ன பிடிச்சானா அவனையும் பிடிச்சிக்குமா? பிடிச்சிக்குமா இல்லையா? அதை போல நீச்ச கிரகத்தின் சாரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தை சேர்க்கக்கூடாது. ஏனென்றால் ஜீவனே இல்லை. ஒரு நாள் கூட கணவன் மனைவியாக அவர்கள் வாழ முடியாது. தெரியாதனமா கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, முதலிரவே நடக்காது. ஏன்னா அங்க அந்த ஜீவனே இல்லை. ஜீவனே இல்லைன்னா அன்பையே பரிமாறிக்கொள்ள முடியாது. ஜோதிடத்தினுடைய பரம ரகசிய விதிகள் இது. உயிர்காரகத்துவம் சொல்றோம். பொருள் காரகத்துவத்திற்கு பேசுவதற்கு உலகத்திலே 99 பேர் இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. ஆனா திருமண பொருத்தத்தில் உயிர்காரகத்துவத்தை நிலைநாட்டுவது எப்படி? உண்மையாகவே மக்களிடத்திலே அந்த சேவையை கொண்டு போய் யார் செய்ய முடியும்? இப்போ நான் எத்தனை பேர்த்துக்கு நேரடியாக பொருத்தம் பார்க்க முடியும்? ஒரு நாளைக்கு ஒரு 10 பொருத்தம் பார்க்கலாம், அதுக்கு மேலே பார்க்க முடியுமா? ஏன்னா ஒரு பொருத்தம் பார்க்கறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும். அவ்வளோ விஷயங்கள் அதில் இருக்குது. 64 விதிகள் இருக்குது. அந்த விதிகளில் ஏதேனும் ஒரு விதி எதிர்மறையாக செயல்பட்டால் அவர்களுடைய வாழ்க்கையில பிரிவை தந்துவிடும் அப்படின்னு இருக்கு. அந்த பிரியாம அவங்க இருக்கணும். பிரியாம இருந்தா மட்டும் பத்துமா? அடுத்தது என்ன கேட்பாங்க? வம்சம் தழைப்பதற்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமான்னு கேட்பாங்க இல்லையா? அப்போ அந்த குழந்தை பாக்கியத்தை தருவதுதான் இரண்டாவது நிலையாக இருக்கக்கூடிய ஆத்மா ஜீவா சரீரா. ஒரு கிரகத்திற்கு ஜீவன் இருந்தால், ஜீவன் என்ன நீச்சமா இருக்கக்கூடாது, அஸ்தங்கமாகி எரிந்த கிரகமாக இருக்கக்கூடாது. வக்ர கிரகத்திலே மூன்று நிலை, பால வக்ரம், யவ்வன வக்ரம் என்று சொல்லக்கூடிய அதிவக்ரம், அதற்கு அடுத்ததாக வயோதிக வக்ரம். கிரகம் வக்ரம் மட்டும்தான் சொல்றாங்க, ஆனால் அது மூன்று நிலைகளில் தன்னுடைய குணங்களை வெளிப்படுத்துகிறது. பால வக்ரம், வக்ரம் பெற்ற கிரகத்திற்கு சூரியன் 5ஆம் இடம் இருந்தால் அந்த கிரகம் அப்பொழுதுதான் வக்ரமாக தொடங்கி இருக்கிறது. எனவே அது பால வக்ரம், அது சமாதானத்திற்கு வரும். இப்பதான் கோச்சிட்டு போகுது, இன்னும் பெருசா நடக்கல, இப்பதான் முத முத கோச்சிக்குது. ஒருத்தன் ஒரு விளையாட்டை செய்யறான், ஏதோ ஒரு வேலையை தொடங்குறான் இல்லையா, அப்ப அவ்வளவு பயிற்சி இருக்காதுல்ல, அது போல இப்பதான் அது கோச்சிக்கு தொடங்கி இருக்குது. அப்போ அப்பயே சமாதானம் பண்ணிடலாம். அதனால சமாதானத்திற்கு உடன்படக்கூடிய கிரகம்னு வச்சுக்கலாம் அதை. ஆனால் அதிவக்ரம் என்று சொல்லக்கூடிய எவ்வன வக்ரம்னா வயோதிகம், அதாவது வாலிபன் அப்படின்னு சொல்லக்கூடிய எப்படி இருப்பான்? யார் பச்சை கேட்பானா? அவனே முடிவெடுப்பான், அவனே செய்வான், நல்லதை கெட்டது, அதனால நான் பார்த்துக்கிறேன் அப்படிமா இல்லையா? அதனால எவ்வனம் அப்படின்னா இளமை அப்படின்னு அர்த்தம். அந்த இளமை துடிப்புடன் வேலை செய்யக்கூடியதான் அதிவக்ரம். இதெல்லாம் ஜோசியத்துல திருமண பொருத்தத்துக்கு ரொம்ப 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 முக்கியமான விதிகளாக இருக்கிறது. வக்ர கிரக பத்தி என்ன, எனக்கு என்ன போச்சுன்னா சொல்ல முடியாதுங்க. ஒரு கிரகம் இப்போ ஜென்ம நட்சத்திராதிபதி, நான் என்ன முக்கியமாக சொல்றேன்னா, ஒரு ஜாதகம் எடுத்துக்கிட்டுங்க, ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பையனோட தலைவிதி நல்லா இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இது வரைக்கும் நம்ம குருமார்கள் சொல்லி வந்த எல்லா விதிகளையும் கடந்து எனக்கும் அதே குரு தான் சொல்லி கொடுக்குறார். அந்த ஜோதிட விதிகளை வகுத்தாங்களே அதே குரு தான் எனக்கும் குரு. எனக்கு என்ன தனியாக ஒரு குருன்னு கிடையாது, அவங்களே தான். ஆதவன், பங்கையன், வேதவியாசன், பராசரனும் மத்திரி ரோமகன் வசிட்டன் அடிமரிசி தானும் போத பௌலகன் யவுனன் சவுனன் மனு பிருகு புகழ் சனகன் ஆங்கிரீசன் காசியவன் கார்க்கியனும் ஓதிய நாரதர் முதலியர் ஒன்பதிர்மர் கூடி உரை செய்த 4,50,000 நீதி பெறும் சோதிடத்தின் உண்மை நிறைந்த பொருள்தனை கருத்தில் நினைந்து மிகத்தானே என்ற அந்த மூல குருக்களுடைய திருவடிகளை சரணடைந்துதான் இந்த விதிகளை உருவாக்க அவர்கள் காரணமாகிறார்கள். நமக்கு என்ன தெரியும்? நாமளா போய் பார்த்தோம் வானமண்டலத்தில். அவர்களுடைய திருவடிகளை சரணடைந்தால் அவர்கள் எழுத்துல அவர்கள் எழுதி இருப்பதை என்னுடைய நினைவுக்கு கொண்டு வந்து எனக்கு புரிய வைப்பார்கள். எனக்கு மரமண்டை புரியாது, சாதாரணமாங்களாம் சொன்னா எனக்கு புரியாது, எனக்கு புரியற மாதிரி சொல்லி கொடுக்கணும்.
மரமண்டைக்கு புரியுற மாதிரி சொல்லி கொடுக்கறதுன்னா சாதாரணமானவங்களால முடியாது. மிகப்பெரிய குருநாதர்களாக இருக்கணும். சாதாரண குருநாதர்களால் அது சாத்தியமில்லை. அப்படிப்பட்ட ஒரு பேரு பெற்ற குருக்கள் வள்ளல் பெருமான்னு சொல்ற நாம ராமலிங்க அடிகள், அவர் எனக்கு ஜோசியம் சொல்லி கொடுத்துருக்காரு. அவர் ஜோசியம் சொல்லி கொடுத்துருக்காருங்க. இந்த பிரபஞ்சத்தை பத்தி எனக்கு சொல்லி கொடுத்துருக்கிறார். அது போல இந்த அப்பா ஜோதிட சூத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த உலகத்திலெல்லாம் உலகமெல்லாம் பரவுவதற்கு ஐயா அவர்கள் தான் அதற்கு மூல காரணமாக இருந்து நமக்கெல்லாம் வாங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அவருடைய பூ போன்ற உள்ளத்தை அவர்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்துவதற்கு ஏராளமான பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். மகாத்மா காந்தியை கூட நல்லவன் சொன்ன கிடையாது இந்த உலகத்தில். வள்ளலாரை கூட கோர்ட்டில் கொண்டு போய் நிறுத்தியிருக்கிறாங்க. அதனால யாரும் முழுமையாக நல்ல பயிருங்கிறது இல்லை. ஆனால் எடுத்தோம் அதை செய்து முடித்தோம் என்ற கடமை உணர்ச்சியுடன் எந்த காரியத்தை எடுத்தாலும் முகமலர்ச்சியோடு செய்து முடித்து அனைவரையும் அரவணைத்து செல்லக்கூடிய பேராற்றல் பெற்ற ஐயா முகுந்தன் முரளி அவர்களுக்கு என்னுடைய மனதார நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் கேட்ட உங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
மிக மிக அற்புதமான ஒரு நுணுக்கத்தை அழகா அற்புதமா கொடுத்தாரு. திருமண பொருத்தத்தினுடைய சூட்சமத்தை எந்த அளவுக்கு நாம் வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க வேண்டும் அப்படின்ற ஒரு நுணுக்கத்தையும் ஐயா அவர்கள் அற்புதமான முறையில் பேசியிருந்தார். மேடையில் நம்முடைய விழாவில் பேசுறதுக்கான வாய்ப்புகள் சூழ்நிலைகள் அமையவில்லை. ஆகையால் இந்த மாதாந்திர கூட்டத்தில் ஐயாவை வருகை புரிந்து அவருடைய தொடர் ஜோதிட சேவையை பாராட்டி மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவியத்தின் சார்பாக ஜோதிட ஞான வேந்தன் என்ற பட்டத்தை கொடுத்து கௌரவிக்கின்றோம். மணிமுருகேஷ் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். நம்முடைய நட்சத்திர நாயகன், உலக நாயகன், இளமை காதலன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த இது கொடுக்கறதுக்கு தாங்கய்யா, வேற எதுக்கெல்லாம் இல்லை. வாங்க கொஞ்சம் உங்களோட கைத்தட்டலோட.